Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்தில் சோஷியல் சயின்ஸ் ஸ்டடி மெட்டீரியல் பார்க்கலாம். உலகினுடைய அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளில் இந்தியா எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல இருக்குது. உலக மக்கள் தொகையில் இந்தியா எத்தனை சதவீதத்தை கொண்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி ஐந்து சதவீதத்தை கொண்டிருக்கு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து வருடங்கள். இந்தியாவினுடைய முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இந்தியாவினுடைய எத்தனையாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது? பதினைந்து. முதன்மையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று. இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் பார்த்திங்கன்னா சிக்கிம். ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வசிக்கும் மக்களினுடைய எண்ணிக்கையை வந்து குறிப்பிடுறது மக்கள் தொகை அடர்த்தி. இந்தியாவில் மிக அதிக மக்கள் அடர்த்தியை கொண்டுள்ள மாநிலம் பார்த்திங்கன்னா பீகார். இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் பார்த்திங்கன்னா அருணாச்சல பிரதேசம். யூனியன் பிரதேசங்களில் அதிக மக்கள் அடர்த்தியை கொண்டது பார்த்திங்கன்னா புதுடில்லி. யூனியன் பிரதேசங்களில் குறைந்த மக்கள் அடர்த்தியை கொண்டது பார்த்திங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகள். பெரும் மக்களியல் பிளவு ஆண்டு என அழைக்கப்படும் ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. மக்கள் தொகை வெடிப்பு என அழைக்கப்படும் ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அதிக எழுத்தறிவு பெற்ற மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குறைந்த எழுத்தறிவு பெற்ற மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகார். இந்தியாவில் மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதியாக இருக்க மாநிலம் பார்த்திங்கன்னா கோவா. இந்தியாவில் குறைந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதியாக உள்ள மாநிலம் எது அப்படின்னா இமாச்சல பிரதேசம். கொல்கத்தாவிலேருந்து பெஷாவர் வரை உள்ள கிராண்ட் ட்ரங்க் சாலையை அமைத்தவர் பார்த்திங்கன்னா ஷெர்ஷா சூரி. இந்தியாவில் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஹெச் செவன். என்ஹெச் செவன் அப்படிங்கிற தேசிய நெடுஞ்சாலையின் நீளம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர். குறைவான நீளமுடைய தேசிய நெடுஞ்சாலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஹெச் ஃபார்ட்டி செவன் ஏ. இந்தியாவினுடைய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. தங்க நாற்கர சாலையினுடைய நீளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர். தங்க நாற்கர சாலை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. உலக அளவில் இந்திய ரயில் போக்குவரத்து அமைப்பு எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு. இந்திய ரயில்வே துறை எத்தனை ரயில்வே மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு. கீழ்கண்டவற்றுள் தவறான இணை பார்த்தீங்கன்னா கொங்கன் ரயில்வே ஜெய்ப்பூர். இந்தியாவினுடைய முதல் ரயில் போக்குவரத்து மும்பை மற்றும் தானே நகரங்களுக்கிடையே தொடங்கப்பட்டது. இந்தியாவினுடைய ரயில் போக்குவரத்து அமைப்பு இந்தியன் ரயில்வே என்ற பெயருடன் தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்திய ரயில்வேயினுடைய தலைமையகம் அமைந்துள்ள இடம் வந்து புதுடில்லி. மிக நீண்ட ரயில் பாதையை உடைய ரயில்வே எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட இந்திய ரயில்வே. இந்தியாவினுடைய முதல் புற புறநகர் ரயில் போக்குவரத்து எங்கு தொடங்கப்பட்டது? answer வந்து மும்பை. கீழ்கண்டவற்றில் காந்திமன் அதிவிரைவு வண்டி பற்றிய குறிப்புகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இது இந்தியாவினுடைய மிக அதிக வேக ரயில் வண்டி. ரெண்டாவது புதுடெல்லியையும் ஆக்ராவையும் இணைக்கிறது. இது நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அனைத்துமே வந்து சரியானது. மெட்ரோ ரயில் சேவை பெற்ற ஆறாவது நகரம் எது? answer வந்து சென்னை. இந்தியாவினுடைய முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்ட ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. பொறியியல் துறையினுடைய அதிசயமாக கருதப்படும் ரயில்வே பார்த்தீங்கன்னா கொங்கன் ரயில்வே. கொங்கன் ரயில்வே வழியில் அமைந்துள்ள ஆசியாவின் மிக நீளமான சுரங்கப்பாதையின் நீளம் என்ன? ஆறு புள்ளி நாலு நாலு கிலோமீட்டர். இந்தியாவில் முதல் மெட்ரோ ரயில் சேவை எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னா கொல்கத்தா. ரயில் போக்குவரத்து இல்லாத மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேகாலயா. இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படும் இந்தியாவின் முதல் தேசிய நீர்வழி போக்குவரத்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் மூணு. இந்தியாவில் எத்தனை பெரிய துறைமுகங்கள் உள்ளன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு. இந்தியாவில் எத்தனை நடுத்தர மற்றும் சிறிய துறைமுகங்கள் உள்ளன அப்படின்னா இரநூறு. பொறுத்துக பார்க்கலாம். இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் answer வந்து விசாகப்பட்டினம். ரெண்டாவது கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை answer வந்து கொல்கத்தா. மூணாவது வந்து மசாகாக்கான் கப்பல் கட்டும் தொழிற்சாலை பார்த்திங்கன்னா மும்பை. கொச்சி கப்பல் கட்டும் தளம் பார்த்திங்கன்னா கொச்சி. உலக அளவில் கப்பல் கட்டும் தொழிலில் இந்தியா வந்து எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்னா பதினாறு. ஆசியாவில் கப்பல் கட்டும் தொழிலில் இரண்டாவது இடத்தில் உள்ள நாடு பார்த்திங்கன்னா இந்தியா. ஹென்றி பிக்யூர் என்பவரால் முதல் இந்திய விமான போக்குவரத்து தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு எத்தனை பல்வேறு விமான நிலையங்கள் ஒன்றிணைக்கப்பட்டு தேசியமயமாக்கப்பட்டுச்சு அப்படின்னா எட்டு. இந்தியாவில் தற்போது எத்தனை சர்வதேச விமான நிலையங்கள் உள்ளன அப்படின்னா பத்தொன்பது. பவன் ஹான்ஸ் வானுலங்கு ஊர்தி நிறுவனத்தினுடைய தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா புதுடில்லி. இந்திய விமான நிலைய பொறுப்பு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. கீழ்கண்டவற்றுள் இந்திய அஞ்சல் துறையை பற்றிய குறிப்புகளில் தவறான இணை எது அப்படின்னா அஞ்சல் குறியீட்டு எண் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இந்திய வானொலி ஒலிபரப்பு சேவை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய வானொலி ஒலிபரப்பு சேவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஆகாசவாணி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்தியாவில் தொலைக்காட்சி வலையமைப்பு தூர்தர்ஷன் என அழைக்கப்படுகிறது. இன்சாட் ஒன் பி தகவல் தொடர்பிற்காக ஏவப்பட்ட முதல் இன்சாட் வரிசை செயற்கைக்கோளாகும். இந்திய தேசிய செயற்கைக்கோள் அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நிறுவப்பட்டது. அனைத்தும் சரி. இந்தியாவில் விண்வெளி ஆராய்ச்சி மையம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. இந்திய வானொலி ஒலிபரப்பு சேவை அகில இந்திய வானொலி என்று அழைக்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.